தெரியாம தான் கேக்குறேன், அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா? நீங்களும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட சளைக்காதவங்க தானே? மக்கள் விரோத ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க. ஊழல் இருக்கே, அது அப்படியே எல்லார் வாழ்க்கையிலையும் பழகி போய் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது ஒரு வைரஸ் மாதிரி அப்படியே பரவி கிடக்கு. ஆனா இந்த கரப்ஷன் இருக்கே, அது எங்க ஒளிஞ்சிருக்கு, எப்படி ஒளிஞ்சிருக்கு, எந்த ஃபார்ம்ல ஒளிஞ்சிருக்கு, கண்டுபிடிக்கவே முடியாது.
வா ப்ரோ, வாங்க ப்ரோ. ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி இந்த நீர்நிலைகளை காப்பாற்றலாம் ப்ரோ. vijay ப்ரோ, நான் சின்ன வயசில் நான் விளையாடின இடம் ப்ரோ அது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்களா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்கும் ப்ரோ ஏரி. அதில் ஸ்கூல் கட்டி வச்சிருக்கிறாங்க. யார் அதை தந்தாங்கன்னு தெரியல. அது கவர்மெண்ட் சொத்து ப்ரோ. ப்ரோ உங்கள் வீடு ஈசிஆர்லேருந்து நேராக பிடிச்சிங்க வச்சுக்கோங்களேன், வேளச்சேரி வேளச்சேரி அந்த பைபாஸ்லேருந்து உள்ளே வந்தீங்க வச்சுக்கோங்களேன், அங்கே தான் இருக்குது ப்ரோ. அது பேர் என்ன தெரியுமா வச்சிருக்கிறாங்க? பிரிட்டோ, பிரிட்டோ ஸ்கூல். என்னடா இது எங்கே கேள்விப்பட்ட பேராக இருக்குன்னு நினைக்கிறீங்க ப்ரோ? ஒன்றும் இல்லை ப்ரோ, ஜேவியர் பிரிட்டோ அவர் தான் அங்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் இடத்துல ஸ்கூல் கட்டி வச்சுக்கிறாரு. அதுவும் ஏதோ இடம் ஏரி நீர்நிலை. ஆனால் அதே நீர்நிலையில் கவர்மெண்ட்டு ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கிற இடம் இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. என்ன ப்ரோ, எப்படி இருக்கு ப்ரோ? இதெல்லாம் நம்ம கேட்டே தீரணும் ப்ரோ. ஏழைங்களுக்கு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆனால் பணம் இருந்தால் ஏரி புறம்போக்கு ஏரி நீர் விலைகளை ஸ்கூலு கட்டுறதுக்கு லீஸுக்கு எடுத்துக்கலாம். இது என்ன ப்ரோ? இதெல்லாம் நம்ம விடக்கூடாது ப்ரோ. தயவு செய்து சீக்கிரம் வந்தீங்கன்னா அதை எதிர்த்து நம்ம ஒரு போராட்டம் நடத்தி, நம்ம ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு தான் தெரியும்ல பாயாசம், அந்த பாயாசக்கிட்ட போய் ஒரு லெட்டர் கொடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், அந்த லீஸை கேன்சல் பண்ண போகிறாங்க. அந்த ஸ்கூலை கவர்மெண்ட் எடுத்து நடத்தட்டுமே ப்ரோ. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஃபேமிலியில வாழ்கிறாங்க. அது சுத்து வட்டாரத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலே இல்லை ப்ரோ. நீங்க அந்த ஸ்கூலை கவர்மெண்ட் ஆக்கலாமே சொல்லிட்டு, இல்லாட்டி ஏழை பசங்களுக்காக ஃப்ரீயா படிக்க கொடுக்கலாமே ப்ரோ அந்த இடத்த. ஜேவியர் பிரிட்டோ உங்களுக்கு சொந்தக்காரன கேள்விப்பட்டேன், ஆனா எனக்கு அந்த விஷயம் தெரியல. ஆனா அந்த ஏரியில விளையாடினன்ற ஒரு சாட்சி நானு, இந்த ஏரியால இருக்கிற எல்லாரும். அந்த இடத்துல எவ்வளவு பெரிய பள்ளம் இருந்தது தெரியுமா? அந்த பள்ளத்துல குளிக்க போய் எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க தெரியுமா? எத்தனை தற்கொலை நடந்திருக்கு தெரியுமா? நாங்கெல்லாம் அதை கண் கூட பார்த்த இடம் ப்ரோ. ஆனா இன்னைக்கு அதுல மண் அடிச்சு அவ்வளவு பெரிய பில்டிங் கட்டி இருக்கிறீங்க. எப்படி ப்ரோ இத நீங்களே ஏத்துக்கிறீங்க? எனக்கு தெரியல ப்ரோ. தயவு செய்து நம்ம தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு முன்னாடி இந்த நீர்நிலையை காப்பாத்து. உங்க மாமாவா இல்ல சித்தப்பாவா? இல்ல எல்லாரும் தான் வச்சிருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். இந்த ஏரியா சுத்தி ஸ்கூலு தான் இருக்கு, உங்க ஸ்கூல் தான் ப்ரோ. அந்த தயவு செய்து அந்த ஜேவியர் பிரிட்டோ கிட்ட இருக்க ஸ்கூலை மீட்டு ஏழைங்களுக்கு கொடுங்க. இங்க ஒன்றும் கிடையாது. உங்க கூட இருக்கிற கூட்டத்துல இந்த சின்ன பசங்களுக்கு தெரியாம பேசிடுவாங்க. ஒரு அடிஷ்னலா ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் ப்ரோ. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற கூட்டம் ஒன்று இருக்கு பாருங்க, இளைஞர் கூட்டம். அவங்க தப்பு தப்பான மெசேஜ் போடுவாங்க. கண்ணா, அந்த இடத்தோட சர்வே நம்பரு நூத்தி இருபத்தி மூணு வேளச்சேரி ஏரி. நீங்க போய் அவங்கள தயவு செய்து அந்த சர்வே நம்பரை போய் பார்க்க சொல்லுங்க ப்ரோ. ஒன்றும் இல்லை ப்ரோ, சர்வே நம்பர் நூத்தி இருபத்தி மூணு வேளச்சேரி வில்லேஜ். நேரா போங்க, தாசில்தார் ஆபீஸ்ல செக் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல செக் பண்ணிக்கோங்க, எங்க வேணா செக் பண்ணிக்கோங்க. கலெக்டர் ஆபீஸ்ல கூட ரெக்கார்டு இருக்கும். அது ஏரி நீர்பிடிப்பு ஏரியா. அந்த இடத்துல எதுவும் கட்டக்கூடாது, பெரிய பெரிய பில்டிங் கட்டக்கூடாது, இந்த சட்டங்களும் இருக்கு. ஆனா உங்களுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய இடம் எப்படி வந்தது ப்ரோ?